லோ பட்ஜெட்னா என்ன பிரைஸ்ல இருந்து நான் ஸ்டார்ட் ஆகுது?
நான் மேக்ஸிமம் ஒரு எண்பதாயிரத்துலேருந்து பார்ப்பேன்.
எண்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எண்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு நாற்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்ததுன்னா நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நம்மகிட்ட என்ன வண்டி செலெக்ஷன் பண்ணீங்கனாலே ரெடி டு டிரைவ் தான், அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்கும்.
ஓகே.
ஸோ எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் பண்ணணும், நாற்பதாயிரம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எந்த வண்டியுமே வச்சிருக்க மாட்டோம். மேக்ஸிமம் குவாலிட்டி தான். குவாலிட்டியில எந்த நேரத்துல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபேமிலி
ஜென்ரலாகவே நம்ம இந்தியாவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாருதினாலே வந்து ரீவேல்யூஷனும் நல்லா இருக்கும், யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும், மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃப்ரீ மெயின்டெனன்ஸுங்க. ஒரு டூ வீலர் மெயின்டைன் பண்ற காஸ்ட்ல நம்ம இதை மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னாக்கா ஆறு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துட்றாங்கண்ணா.
ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி.
ஆறு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துருவோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா போதும், ஆறு லட்ச ரூபா கேரண்டியா லோன் வாங்கி கொடுத்துடலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. நம்மகிட்ட வண்டி எடுக்கிறீங்கன்னா கம்பல்சரி இங்கேயே வந்து உங்களுக்கு இன்டீரியர் கிளீன் பண்ணி ரப்பிங் பாலிஷ் போட்டு வாட்டர் வாஷ் பண்ணி கிளீனா கையில கொடுத்துருவோம். நீங்க எடுத்தா அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. இன்னைக்கு நம்ம வந்திருக்க பிளேஸ் தான் வந்துட்டு ஜேகேஆர் கார்ஸுங்க. இது புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டே கிலோமீட்டர்ல Yamaha showroom and T C B bank ஆப்போசிட்லயே இருக்குங்க. நிறைய கார்ஸ் வந்திருக்கு, புது புது மாடல் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். லோ பட்ஜெட்ல வந்துட்டு நீங்க கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜேகேஆர் கார்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஜேகேஆர் கார்ஸ்ல நிறைய கார்ஸ் வந்திருக்கு. வாங்க நம்ம அண்ணன்ட்ட கேட்கலாம் என்னென்ன கார்ஸ் வந்திருக்குன்னு. நான் நிறைய புது கார்ஸ் வந்திருக்கு போலீங்க.
ஆனால் கலெக்ஷன் நிறைய வந்திருக்குதுன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கலை முன்னிட்டு நிறைய ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஒரு பதினஞ்சு வண்டி பக்கம் வந்திருக்குது.
ஆமாங்க.
லோ பட்ஜெட்ல இருந்து ஒரு ஹை பட்ஜெட், ஒரு மினிமம் பட்ஜெட், எல்லா பட்ஜெட்லையும் பார்க்கலாம். அதே மாதிரி எல்லா பிராண்ட்லையும் பார்க்கலாங்க.
லோ பட்ஜெட்னா என்ன பிரைஸ்ல இருந்து நான் ஸ்டார்ட் ஆகுது?
நான் மேக்ஸிமம் ஒரு எண்பதாயிரத்துலேருந்து பார்க்கலாம்.
எண்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எண்பதாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
பாத்தீங்களா, எண்பதாயிரத்துல இருந்தே நம்ம அண்ணன்ட்ட கார்ஸ் இருக்கு. ஜேகேஆர் கார்ஸ் திருப்பூர்ல இருக்குங்க. நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா எண்பதாயிரத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பெஸ்டான காரு, அதுவும் பெஸ்டான பிரைஸ்லயும் பண்ணி தராரு அண்ணன். இந்த கார் பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனால் இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்கண்ணா, திருச்சி நம்பர் வந்துடும்.
ஓகேங்க.
ஐ டுவெண்ட்டி ஆஸ்டாங்க, சிங்கிள் ஓனர்ல தான் இருக்குது. எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. ஸோ டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு புது டயர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டி ஐ டுவெண்ட்டி ஆஸ்டாங்கிறது ஒரு ஃபுல் ஆப்ஷன்ல வந்துடும் உங்களுக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்க. இதுல கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியும் வந்துடும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி கண்டிஷன்ல அப்படியே இருக்கும், ஷோரூம் இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு அப்படியே ரன் பண்ணிக்கலாம். அந்த குவாலிட்டியில் தான் வண்டி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்றோம். அது ஃபிக்ஸட் இல்லை, அதுல இருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள்ல கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால என்ன பெட்டரா பண்ண முடியும் அந்த அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த காரு நல்லா கலர் எல்லாம் சூப்பரா இருக்குண்ணா. ராயல் ப்ளூ கலருங்க.
அண்ணா ராயல் ப்ளூ கலருங்கண்ணா. நம்ம திருப்பூர் ஜேகேஆர் கார்ஸ்ல நீங்க அடுத்து பார்த்துருக்குது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி மேக்னா வேரியன்ட்டுங்கண்ணா. சிங்கிள் ஓனர்ல தான் இருக்கு.
சிங்கிள் ஓனருங்களா?
Single owner.
Single.
வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, நீட்டா இருக்கும். ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸ், ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ம்
வண்டியோட குவாலிட்டி பாருங்க, நீட்டா இருக்கும் உங்களுக்கு. டென்டோ ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது வண்டியில, நல்லா தெளிவா இருக்கும்.
ஆமாண்ணா, எந்த எந்த கிராசஸுமே இல்லைங்க.
பாடி நீட்டா இருக்குங்கண்ணா. Body, interior, exterior, engine, A C எல்லாமே சூப்பரா இருக்கும் வண்டியில.
டயர் கண்டிஷனும் பயங்கரம்.
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குங்கண்ணா.
எழுபது பர்சன்டேஜுங்கண்ணா.
ஆமா,
நாலு டயருமே நல்லா இருக்குங்க.
நாலு டயருமே நல்ல கண்டிஷன் இருக்குங்க. இன்டீரியர் பாருங்க, கம்பெனியோட ஃபேப்ரிக் சீட் தான் இருக்கு.
கம்பெனியோட வந்தது ஸ்டார்.
கம்பெனியோட அந்த சீட் கவர் தான் இருக்கு. ரியர்ல ஏசி வந்துடும்.
ஓகேங்க.
அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அவங்களே. உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட்டும் போட்டிருக்காங்க.
செட்டு இருக்குங்க.
Set Android set music system போட்டிருக்காங்க.
ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல பட்ஜெட்டான கார் தாங்க.
ஒரு லக்ஸுரியா வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹுண்டாயில போலாங்கண்ணா. யூஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா இருக்கு, ரொம்ப ஸ்மூத்தா இருக்குங்க இதெல்லாம்.
மேக்ஸிமம் செகண்ட் ஹேண்ட்ஸ் கார்ஸ்னா வந்துட்டு மைலேஜ் கிடைக்காதுன்னுவாங்க. இது எவ்வளோ மைலேஜ் கிடைக்குங்க?
செகண்ட் ஹேண்ட் காரா இருந்தாலும் புது காரா இருந்தாலும் ஷோரூம்ல தயாரிக்கிற கார் தான். அவங்க என்ன மைலேஜ் கொடுக்குறாங்களோ அதுதான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினாறு கிடைக்குங்க லிட்டருக்கு பதினாறு கிடைக்கும்.
பதினாறுங்க.
ரெண்டு ஏர் பேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷனில் வந்துருங்க உங்களுக்கு.
இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ்னா கோட் பண்ணியிருக்கீங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம ஜேகேஆர்ல கோட் பண்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்றோம்னா முப்பத்தெட்டாயிரம் ரூபா.
அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம்.
அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து விலையை நம்ம கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ,
இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
அஞ்சு லட்ச ரூபாய்க்குங்க.
அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி கொடுக்கலாம். வண்டி வாங்கணும்னு ஐடியா இருக்கிறவங்க நேரில் விசிட் பண்ணிடுங்க. நேரில் வந்து பாருங்க, நம்மளால என்ன பெட்டரா கொடுக்க முடியுமோ கொடுக்கலாங்கண்ணா.
அண்ணா வந்து நெகோசியபிள், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான் சொல்றாரு. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு இஎம்ஐயும் பண்ணி தந்துடுறோம் அப்படி.
நம்ம நம்மகிட்ட என்ன வண்டி செலெக்ஷன் பண்ணீங்கனாலே ரெடி டு டிரைவ் தான், அந்த கண்டிஷன்ல தான் வண்டி இருக்கும்.
ஓகே.
ஸோ எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் நீங்க ஒரு ஐம்பதாயிரம் பண்ணணும், நாற்பதாயிரம் பண்ணணும் அந்த மாதிரிலாம் எந்த வண்டியுமே வச்சிருக்க மாட்டோம். மேக்ஸிமம் குவாலிட்டி தான். குவாலிட்டியில எந்த நேரத்துல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே கிடையாதுங்க. ஸோ நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா தைரியமா எடுக்கலாம். எடுத்தா ரெடி டு டிரைவ், நீங்க அப்படியே டிரைவ் பண்ணிட்டே இருக்கலாம். உங்க திருப்திக்கு எடுத்துட்டு போய் ஆயில் சர்வீஸ் ஒரு ஜென்ரல் செக்அப் மட்டும் பண்ணிக்கோங்க. மற்றபடி வண்டி சூப்பரா இருக்குங்கண்ணா.
உண்மையிலுமே அண்ணா வீடியோக்காக சொல்லலைங்க, நேர்ல வந்து பாருங்க. வீடியோல விட நேர்ல வண்டி ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. வந்து பாருங்க, ஜேகேஆர் கார்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்விஃப்ட் எல்லாருமே ஃபேவரட்டான காருன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ்ன்னு கிடையாதுங்க.
ஃபேமிலி
ஜென்ரலாகவே நம்ம இந்தியாவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாருதினாலே வந்து ரீவேல்யூஷனும் நல்லா இருக்கும், யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃப்ரீ மெயின்டெனன்ஸுங்க. ஒரு டூ வீலர் மெயின்டைன் பண்ற காஸ்ட்ல நம்ம இதை மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அந்த வகையில் நீங்க பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட், பெட்ரோல் வண்டிங்க.
பெட்ரோல் வேரியண்ட்டுங்களா?
பெட்ரோல் வண்டிங்க, சிங்கிள் ஓனர்ல தான் இருக்கு. எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்கு. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது பர்சன்டேஜ் பட்டன் இருக்கும். வண்டியுமே ரீப்ளேஸ் இல்லாம ஸ்கிராச்சஸோ டென்ஸோ எதுவுமே இல்லாம ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுன்னா நீட்டா இருக்கும்.
எல்லாம் பேப்பர்ஸ் எல்லாம் தெளிவா இருக்குங்க.
ஆனா பக்காவா இருக்குன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியே கொடுத்துருவோம்ண்ணா.
இன்டீரியர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
இன்டீரியர் பாருங்க, வண்டியோட கலருக்கு தகுந்த மாதிரி பிளாக் கலர் லெதர் ஷீட்ல ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டா கொடுத்து ஸ்டிச் பண்ணி தான் போட்டிருக்காங்க.
வண்டியோட லுக்குக்கு தகுந்த மாதிரி அப்படியே
ஆமா கண்டிப்பாங்க. ஸோ இதுல வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ வந்துருங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க உங்களுக்கு. மிரர் எல்லாம் எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் அட்ஜஸ்ட்ல வந்துருங்கண்ணா.
எலக்ட்ரிக் அட்ஜஸ்ட்டுங்களா?
ஆமா.
ஸோ இந்த வண்டியுமே நீங்கள் எடுத்து எக்ஸ்ட்ரா ஒர்க் எல்லாம் எதுவும் பண்ண வேண்டாங்கண்ணா.
எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போகலாங்க.
எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போகலாங்கண்ணா. Tyre under parts, gear shifting எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நம்மகிட்ட வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி இங்கேயே வந்து உங்களுக்கு இன்டீரியர் கிளீன் பண்ணி ரப்பிங் பாலிஷ் போட்டு வாட்டர் வாஷ் பண்ணி கிளீனா கையில கொடுத்துருவோம். நீங்க எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எல்லா சர்வீஸுமே
எல்லாம் பக்காவா இருக்கும் வண்டி டெலிவரி அப்போ. ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐங்க, சிங்கிள் ஓனர்ல தான் இருக்கு. ஸோ இதுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்றோம்.
மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் தாங்க.
மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டு தான் நான் கோட் பண்றேன்.
மார்க்கெட்லேயே ரொம்ப லோ ப்ரைஸாக இருக்குங்க நம்மகிட்ட.
நான் லோ பிரைஸ்ன்னு சொல்ல முடியாது, மினிமம் என்னால் எவ்வளவு கம்மியாக கொடுக்க முடியும் அவ்வளவு கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னாக்கா மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வாங்கிக்கலாம். ஒரு மூன்றரை லட்ச ரூபா வாங்கிக்கலாங்கண்ணா.
மூன்றரை லட்சம் வரைக்குங்களா?
ஒரு நாற்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்ததுன்னா நீங்க எங்கிருந்து வந்தாலுமே லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கேட்டிருக்கிற ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுங்க, கண்டிப்பாக அதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. நீங்க வண்டியை நேரில் வந்து பாருங்க, என்னால் என்ன மேக்ஸிமம் ப்ரைஸ் லெஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாங்கண்ணா. ஆனால் அடுத்தது நம்ம ஜேகேஆர்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிமாண்ட் வண்டின்னு கூட சொல்லலாம். ஃபைவ் ஸ்டார் வாங்கின ஒரே வண்டி டாட்டாவில், எல்லாமே ஃபைவ் ஸ்டார் தான்.
டிமாண்ட்
அந்த வகையில் நம்மகிட்டே ஒரு வண்டி இருக்குது, டாடா அல்ட்ராஸுங்க.
அல்ட்ராஸுங்களா?
அல்ட்ராஸ் கரூர் நம்பருங்க, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் இருக்கு, பெட்ரோல் வண்டிங்க.
பெட்ரோல் வண்டிங்களா?
வண்டியோட குவாலிட்டி அட்டகாசமா இருக்குங்கண்ணா.
டயர் கண்டிஷன் தானா?
ஆனால் டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குங்கண்ணா.
எழுபது பர்சன்டேஜுங்களா?
எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். பாடியில சின்ன சின்ன மைனூட்டான நகை ஸ்கிராச் மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு ரப்பிங் பாலிஷ் நானே எடுத்து கொடுத்துருவோங்க, நானே பண்ணி கொடுத்துருவோங்க.
நீங்களே பண்ணி கொடுத்துருங்க. சின்ன சின்ன கிராச்சஸ் எல்லாம் வந்து அண்ணனே பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்றாருங்க. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்கண்ணா.
இந்த நல்ல மெயின்டெனன்ஸுங்கண்ணா, லோ கிலோமீட்டர் தான்.
டாட்டானவே பில்டு குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
பில்ட் குவாலிட்டியில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்குற வண்டிங்கன்னா டாட்டாவில் இந்த பெட்ரோல் வண்டி.
பெட்ரோல் வண்டிங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டாட்டாவில் பார்த்தீங்கன்னா சேல்ஸில் அவங்க தான் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துருங்கண்ணா, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு வந்துருங்க, ஏசி வந்துடும்.
ஓகே.
மிரர் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோ ஃபோல்டு தான் வருங்க, ஆட்டோ ஃபோல்டுங்க.
ஆட்டோ ஃபோல்டுங்களா?
சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக் எல்லாமே வந்துடும்.
அந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ்னா
நான் ரெண்டாயிரத்தி இருபது, அதுவும் லோக்கல் நம்பர்ல பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு தான் ஓடிக்கு, full and full company service தாங்கண்ணா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்றோம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னாக்கா ஆறு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துட்றாங்கண்ணா.
ஆறு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி.
ஆறு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துருவோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா போதும், ஆறு லட்ச ரூபா கேரண்டியா லோன் வாங்கி கொடுத்துடலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. நான் கோட் பண்ண பிரைஸுமே ஃபிக்ஸட் கிடையாதுன்னா கண்டிப்பா அதெல்லாம் நெகோஷியபிள் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெட்டரா என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுக்கலாங்க.
காரு வந்து நேரில் வந்து பாருங்க, அட்டகாசமா இருக்குங்க காரு. அடிச்சு சொல்றேன், காரோட பில்டு குவாலிட்டி அண்ட் எல்லாமே அண்ணா சொன்ன மாதிரி சூப்பரா இருக்குங்க. நீங்க எடுத்தா ஓட்ட முடியுமா அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். கம்பல்சரி வந்துட்டு இந்த கார் வந்து உங்களுக்கு ஒர்த்தபுளா தான் இருக்கும்.